அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச Carrot Halwa தான் செய்ய போகிறோம். Carrot Halwa செய்யணும் அப்படின்னா கேரட்டை துருவணும், பால் நிறையா சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும். இந்த மாதிரி எதுவுமே நம்ம செய்ய போகிறது கிடையாது. ரொம்ப ஈஸியாக குக்கரில் தான் நம்ம வந்து Carrot Halwa செய்ய போகிறோம். இந்த Halwa எப்படி இருக்கும் அப்படின்னா கல்யாண வீட்டிலலாம் கொடுப்பாங்க இல்லையா, அதே மாதிரி இருக்கும். அதே டேஸ்ட் வீட்டிலே இருக்கும். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ கேரட்டில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இது செய்கிறதுக்கு எனக்கு 10 நிமிஷம் தாங்க ஆச்சு. நான் சொன்ன மாதிரி அரை கிலோ கேரட் தான் எடுத்திருக்கேன். மேலேயும் கீழே கட் பண்ணிவிட்டு தோலை மட்டும் சீவி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். நம்ம எப்போவும் பார்த்திங்கன்னா கேரட் அல்வாவுக்கு துருவோம். ஆனால் நம்ம துருவெல்லாம் போகிறது கிடையாது. நமக்கு இதை வந்து கட் பண்ணிக்கலாம். ஒரே சைஸில் தான் கட் பண்ணணும் அவசியம் இல்லைங்க. நம்ம தேவையான சைஸ் இந்த மாதிரி கட் பண்ணிக்குவாங்க. பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். எல்லா கேரட்டுமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் நட்ஸ் எடுத்திருக்கேன். முந்திரி, பாதாம், பிஸ்தா, காஞ்ச திராட்சை எடுத்திருக்கேன். இவ்வளோ சேர்க்கணுமா கேட்காதீங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேருங்க, இல்லைன்னா கம்மி கூட பண்ணிக்கலாம். இப்போது ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். நம்ம குக்கரில் தான் வந்து அல்வாவே செய்ய போகிறோம். இதில் 3 டேபிள் ஸ்பூன்லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் கொஞ்சம் சூடாயிருச்சு பாருங்கள். இப்போது நம்ம எடுத்து வச்சிருந்த நட்ஸ் இதெல்லாம் நம்ம சேர்த்து வறுத்தெடுக்க போகிறோம். முந்திரி, பாதாம், பிஸ்தா மூணையும் ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். லாஸ்ட்டில் திராட்சை சேர்த்துக்கலாம். இது லைட்டாக கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இங்கே பாருங்கள், திராட்சை மட்டும் தனியாக வச்சுருக்கேன். இது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இது லைட்டாக பொரிஞ்சிருச்சு, கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம வந்து திராட்சை சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா உப்பி வரட்டும் பலூன் மாதிரி. அதுக்கப்புறம் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா உப்பி வந்துருச்சு. எல்லா நட்ஸுமே நம்ம தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நெய் மட்டும் இதில் இருக்கட்டும், நட்ஸை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டேன். இப்போ அந்த நெய்யில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா கேரட், அதை நம்ம சேர்த்து நம்ம வந்து இதை வந்து வதக்க போகிறோம். இங்கே பாருங்கள், நான் பெருசும் சிறுசுமாக தான் கட் பண்ணியிருக்கேன். ஒரே சைஸில் கூட கட் பண்ணல. இந்த நெய்லேயே இதை வந்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். அது ஒரு பச்சாசனை போகணும் இல்லையா, அதுக்காக தான். நீங்கள் துருவுனீங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். எல்லாத்துக்கும் Carrot Halwa பிடிக்கும். ஆனால் செய்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம் நினைப்பீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் இதை வதக்கிக்கலாம். வதக்கிட்டேன், பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது மூடி போட்டு மூடிடலாம் நம்ம இதை.
2 விசில் வரணும், அதுக்கு மேலே வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் வரணும். இப்போ பாருங்கள், 2 விசில் வந்துருச்சு. இது ரெண்டாவது விசில். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். 10 பாதாம் 10 முந்திரி வந்து தனித்தனியாக ஊற வச்சுருக்கேன். இப்போது பாதாம்லேருந்து தோலை மட்டும் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு தண்ணிலாம் வடிகட்டி வந்துடுறேன். வடிகட்டி வந்துட்டேன். பாதாம்லேருந்து உரிச்சு வச்சாச்சு, முந்திரியும் தண்ணி வடித்து வச்சாச்சு. இப்போது நம்ம பால் சேர்க்க போகிறது கிடையாது, பால் ஆடை தான் சேர்க்க போகிறோம். ஒரு 100 கிராம் அளவுக்கு பால் எடுத்துக்கேன். ஃப்ரெஷ்ஷான பாலாடை தான், 2-3 நாள் சேர்த்து வச்சு பாலாடை தான் இது. இந்த அளவுக்கு பாலாடை சேர்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு பதில் நீங்கள் பால் எதுவுமே சேர்க்கணும்னு அவசியமே இருக்காது, இதுவே ரொம்ப போதும். இப்போது இது மூணையும் சேர்த்து நம்ம அரைக்கணும். பாலாடை மட்டும் ரொம்ப பழசாக இருக்கக்கூடாது, ஒரு 2-3 நாளில் சேர்த்து வச்ச பாலாடையாக இருக்கணும். இப்போது ஒரு மிக்ஸி எடுத்திருக்கேன். இப்போது பாதாம், அதுக்கப்புறம் ஊற வச்ச முந்திரி, நம்ம எடுத்து வச்சிருந்த பாலாடை, இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள், ஒரு க்ரீம் மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேரட் நல்லாவே வெந்துருச்சு. இதை நம்ம மசிக்க போகிறோம். இது வெந்ததுனால ஈஸியாகவே மசிக்க வரும். ரொம்ப போட்டு மசிக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் துருவன மாதிரி டெக்ஸ்சர் வந்தாலே போதும். இப்போ மசிச்சிடலாம். பாருங்கள், மசிச்சிட்டேன். ரொம்பலாம் நான் வந்து மசிக்கலை. இங்கே பாருங்கள், பக்கத்துலேயும் காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு. ஒரு துருவுனா எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி தான் நான் வந்து மசிச்சு வச்சுருக்கேன். இப்போது இதில் வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அரை கிலோ கேரட்டுக்கு 200 கிராம் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா பாதாம், முந்திரி, பாலாடை இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். இது சேர்க்கறதுனால நமக்கு வந்து பால் சேர்க்கணும்னு அவசியமே இருக்காது. சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து நம்ம ஃபுல்லாக வச்சுக்கலாம். நம்ம ஒரு 2 நிமிஷத்துலேயே நமக்கு வந்து Halwa ரெடி ஆயிரும். கேரட் வெந்துருச்சு அப்படின்னா நமக்கு Halwa வந்து ரெடி ஆயிரும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சிருந்த நட்ஸ் இது எல்லாத்துலேயும் சேர்த்துடலாம். ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நட்ஸ் சேர்க்கலாம். இப்போ பாருங்க, ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம நட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் திக்காயிட்டு வரும். அந்த டைமில் கலரும் கொஞ்சம் நல்லாவே சேஞ்ச் ஆயிரும் நமக்கு. இப்போ ஆரஞ்சு கலரில் இருக்கு இல்லையா, நல்லா கொதிச்சு வரும்போது ரெட் கலரில் ஆயிரும் நமக்கு. இங்கே பாருங்கள், ரெட் கலரில் ஆயிடுச்சு. கொஞ்சம் திக்கும் ஆயிடுச்சு பாருங்கள்.
ஒரு சில டைம் நம்ம வந்து Carrot Halwa செஞ்சோம் அப்படின்னா அதில் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வராததுக்காக கல்யாண வீட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரெட் இருக்கு இல்லையா, அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு சேர்க்குறாங்க. அதான் இப்போது நானும் சேர்த்துருக்கேன். இப்படி சேர்க்குறனால நல்லா திக்காகவே இருக்குது, ரொம்ப நேரம் வரைக்குமே டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. சேர்க்குறனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். யாரும் ப்ரெட்டு சேர்த்து நீங்கள் செஞ்சுருக்கீங்களான்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்தால் வீடியோவும் எடுத்திருக்கேன். கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் அடுப்பில் இருக்கட்டும். மொத்தமாக எனக்கு 10 நிமிஷம் தாங்க ஆச்சு இந்த Halwa செய்கிறதுக்கே. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு, செம்ம சூப்பராக இருந்துச்சு. அரை கிலோ கேரட்டில் இந்த அளவுக்கு நம்ம வந்து Halwa செஞ்சுருக்கோம். ஆனால் வந்து செய்கிறதுக்கான டைம் பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் தான். செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோவும் சேரும். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணாதான் அந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.